துபாயின் இன்றைய தங்கம் விலை நிலவரம் மற்றும் திராம்சுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. துபாயில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய ரூபாய்க்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தெட்டு காசாக இருக்கிறது. அதேபோன்று துபாயில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தாறு காசாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது நூற்றி தொண்ணூத்தொன்பது திராம்ஸ் ஐம்பது ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி இருபத்தி மூன்று திராம்ஸ் ஐம்பது ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி முப்பது திராம்ஸ் எழுபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது திராம்ஸ் இருபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.